Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் Gobi Manchurian எப்படி வீட்டிலேயே சுலபமாக செய்கிறது தான் பார்க்க போகிறோம்.
ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இந்த Gobi Manchurian வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக செய்யலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Gobi Manchurian செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு காலிஃப்ளவர் எடுத்துக்கிறேன். அதை நான் கட் பண்ணிவிட்டு இப்போ சுடு தண்ணியில் போட்டு எடுக்கிறதுக்காக இப்போ ஒரு கடாயில் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த காலிஃப்ளவர் நல்லா டிப் ஆகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இந்த காலிஃப்ளவரை இது போல் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம தண்ணியில் விடலாம். இது நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா இந்த பூவை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு இந்த காலிஃப்ளவர் மட்டும் எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது அப்படி இருக்கட்டும், கொஞ்சம் சூடாக ஆறட்டும். அது வரைக்கும் நம்ம இப்போ மசாலா பொருள் ரெடி பண்ணிடலாம்.
இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். நம்ம ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறதுனால காரம் குறைவாக தான் இருக்கும். அது இல்லாமல் கலரும் நல்லா எடுத்து கொடுக்கும் இந்த மசாலாவோட கலரு. இப்போ இதை நல்லா கலந்து கொடுக்கணும். இதை நல்லா க்ரீம் பதத்தில் நல்லா கலந்து கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தல காலிஃப்ளவர், அந்த காலிஃப்ளவரை சேர்த்து இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலா இந்த காலிஃப்ளவரில் ஃபுல்லாக ஒட்டுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த மசாலாவோட கோட்டிங்லாம் நல்லா ஒட்டும்.
இப்போ இந்த காலிஃப்ளவரை பொரிச்சு எடுத்துக்காக கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த காலிஃப்ளவரை நம்ம ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை பொரிச்சு எடுத்தால் போதும். இந்த மசாலாலாம் நல்லா கோட்டிங்லாம் நமக்கு பிரியாமல் நல்லா மசாலா உதிராமல் இது நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ இதை எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பிடலாம் போல் இருக்குல்ல. இப்போ நம்ம இதை தாளிக்கிறதுக்காக அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட நாலஞ்சு பல்லு பூண்டு தோலை உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ க்யூப் சைஸில் கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து இது போல் சேர்த்துக்கலாம்.
இந்த வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம குடை மிளகா நான் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் க்யூப் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் நல்லா நம்ம வதக்கி விடணும். இந்த வெங்காயம் குடை மிளகாவோட பச்சை வாசனையில் போகிற அளவுக்கு வதக்கி விடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காலிஃப்ளவர் மசாலா ரெடி பண்ணும்போது உப்பு சேர்த்தோம். அதனால் இந்த காய்கறி, அதாவது வெங்காயம் குடமிளகாக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸும் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா கலந்து விடணும். இது நல்லா ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் கொதித்து வந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த சாஸ் கூடவே இந்த தண்ணியும் எடுத்து சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இது போல் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சேர்க்குறதுனால நமக்கு நல்லா திக்னஸ் வரும். இதில் நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த மசாலாவோட திக்னஸ் வந்து கொஞ்சம் நல்லா வர ஆரம்பிக்கணும், கலர் மாதிரி. அதனால் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இந்த டொமேட்டோ சாஸ்லாம் நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிடுச்சு சோயா சாஸோடு சேர்ந்து. இப்போ நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருந்த காலிஃப்ளவரும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த சாஸோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த காலிஃப்ளவர் கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த காலிஃப்ளவர் இந்த சாஸ்லாம் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணட்டும். அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டால் போதும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான கோபி மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வீட்லேயே சுலபமாக இந்த கோபி மஞ்சூரியன் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் கூட நீங்களும் வீட்டில் சுலபமாக இந்த கோபி மஞ்சூரியன் செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.